ஹலோ விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த ஆஷாட நவராத்திரி நம்மளுக்கு வந்து ஒன்பது நாட்கள் வந்து இப்போ முடிய போகுது. அது ஆஷாட நவராத்திரினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன் இருக்காங்க இல்லையா, வாராகி அம்மனுக்கான நவராத்திரி தான் இந்த ஒன்பது நாட்களும். இந்த நாட்களில் வாராகி வந்து தவத்தில் இருக்கிறதுனால நிறைய சக்திகளை கொண்டிருப்பாங்க. அவங்கள நம்ம வீட்டில் பட வடிவிலையோ அல்லது ஒரு விக்கிரகங்கள் வடிவிலையோ வைத்து அபிஷேகங்கள் ஆராதனையெல்லாம் செய்து நம்ம வந்து அதுக்காக நோன்புகள் இருந்து நம்மளுடைய காரியங்களை நம்மளுடைய தாயாகிய வாராகியிடம் வந்து ஒப்படைச்சிட்டோன்னா இந்த ஒன்பது நாட்களில் அவங்க அதுக்கான அறிகுறிகளை கண்ணில் நமக்கு காட்டுவாங்க. இதை நிறைய நம்ம அனுபவிச்சிருக்கோம். அதே மாதிரி அவங்களுக்காக ஒரு ஃபோட்டோ உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அந்த ஃபோட்டோவுக்கு உங்களால் முடிஞ்ச செம்பருத்தி மாலை, செம்பருத்தியில் இல்லைன்னா பூவாக உங்களுக்கு வந்து வைத்தோ அல்லது ரெட்டு கலரில், அதாவது சிவப்பு நிற கலரில் உள்ள அரளி பூவோ நம்ம அவங்களுக்கு சாத்தி வழிபடலாம். அதே மாதிரி அவங்களுக்கு மாதுளம் பழத்தை கட் பண்ணி அதை வந்து முத்துக்களை அவங்களுக்கு வைத்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி கிழங்கு வகைகள் எல்லாமே வந்து அவங்களுக்கு பிடிச்ச வகை தான். அதில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி ச கிழங்கு வகைகளும் அவங்களுக்கு படைக்கலாம். இது ஆஷாட அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாதம். ஆனி மாதம் ஒவ்வொன்றும் நம்ம தனுர் மாதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஐப்பசி இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி ஆனி மாதத்தை ஆஷாட மாதம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அந்த ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி தான் ஆஷாட நவராத்திரி. இந்த நவராத்திரி வாராகி அம்மனுக்கான ஒன்பது நாட்கள் நம்மளுக்கு போயிட்டுருக்கு. ஒவ்வொரு நாட்கள் ஒவ்வொரு அலங்கார தேவதையாக அம்பாள் வந்து நமக்கு காட்சி தராங்க. அவங்க வந்து பார்வதி தேவி லலிதா பரமேஸ்வரி தான் நம்மளுடைய வாராகி அம்மன். இவங்க குதிரை முகத்தோட நம்மளுக்கு காட்சி அளிக்கிறது. நமக்கு இருக்கக்கூடிய உத்வேகத்தை நம்மளுக்கு அதிகப்படுத்தவும், நம்மக்கிட்ட இருந்த வலிமைகளை உருவாக்குறதுக்கும் நமக்காக அவங்க இந்த ஒன்பது நாட்களும் விரதம் இருந்து அவங்களுடைய சக்தி வந்து பிர ரொம்ப பிரம்மாண்டமான சக்தியாக அவங்க உருவெடுப்பாங்க. அப்போது நம்மளுடைய குறைகளை எல்லாத்தையும் நம்ம அம்மா முன்னாடி விளக்கேற்றி வைத்து அந்த தீப ஒளியில் அம்பாளுடைய முகத்தை பார்த்தோன்னு சொன்னாலே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே நம்மளை விட்டு விலகி போகிற மாதிரி தெரியும். அது மாதிரி அதை நம்மளால் முடிந்த அளவுக்கு என்ன நம்மளால் செய்து நைவேத்தியம் பண்ண முடியுமோ, தேங்காவால் சின்னதாக லட்டு மாதிரி செஞ்சு, அதே மாதிரி அம்பாளுக்கு முன்னாடி வந்து கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தீர்த்தத்தில் போட்டு அவங்களுக்கு வாசனையாக வைக்கலாம். இல்லையா ஒரு பிளேட்டில் வந்து உங்களுக்கு பச்சை கற்பூரமும் கிராம்பு ஏலக்காயும் அவங்க முன்னாடி வச்சா அந்த ம நறுமணம் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி வசம்பு அம்பாள் கிட்ட வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அந்த வசம்பை வந்து நம்ம ஏற்றி வைக்கிறக்கூடிய நல்ல விளக்கு ஏற்றி வைப்போம் இல்லையா வீட்டில் தீபம், அதில் வந்து காட்டிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கருப்பான பகுதியை தொட்டு நம்ம நெத்தியில் இட்டுட்டு நம்ம வந்து வெளியில் எந்த காரியம் நடக்காமல் இருக்கோ அந்த காரியத்தை நடக்கணும் சித்தி பண்ணி கொடுக்க சொல்லி அம்பாள்கிட்ட கேட்டுக்கிட்டு அதை நெத்தியில் வச்சுட்டு போனால் அதை பார்க்குறவங்களால அந்த தீய சக்தி அவங்கள விட்டு போய் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நல்ல ஒரு வைப்ரேஷனை நம்மளால் உணர முடியும். இது ஒரு ப ஒரு வழிபாடு முறையும். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னு சொன்னால் விக்கிரகங்கள் வச்சிருந்தா அப்படின்னோன்னா அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா மஞ்சளால் அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிரோ அல்லது அபிஷேக பொடியோ இளநீரோ இதுமாரி நம்மளால் என்ன நம்ம வீட்டில் நம்மளை இருக்கோ அந்த அபிஷேகங்கள் எல்லாத்தையும் செய்து அவங்களுக்கு இப்போ புது வஸ்திரங்கள் சாத்தி சிவப்பு மலர்களால் அவங்களுக்கு வந்து ஆராதனை செஞ்சு நம்மளால் முடிந்த ஒரு சின்ன நெய்வேத்தியத்தை செய்து அம்பாளை நம்ம வழிபடலாம். நம்ம சுத்தமாக இருந்து நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நம்ம அம்பாள் மேலே வந்து வாராகி அம்மன் மேலே வந்து முழு நம்பிக்கையோடு நம்ம அந்த காரியங்களை செய்தோமானால் அவங்க நிச்சயமாக நம்மளுக்கு இந்த ஒன்பது நாட்களில் நம்ம கேட்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் சித்தி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக வாராகி அம்மன் விளங்குவாங்க. அதே மாதிரி தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜராஜ சோழனை அந்த வாராகி அம்மனை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அங்கே. அவள் வந்து படை தளபதியானவள். அதனால் அவள்கிட்ட போய் தான் காலம்புரை எப்போ பார்த்தாலும் காலம்புரை எப்போ போருக்கு போனாலுமே அவங்கள்ட்ட போய் அவங்க ஆசீர்வாதம் வாங்கினதுக்கு பிறகு தான் ராஜராஜ சோழனே போர் புரிய போவாராம். அது மாதிரி அவள் வந்து வலிமை படைத்தவள். அவள் வந்து சக்தி, அப்படியே சக்தி சுரூபமானவள். அவளும் நம்மளுடைய லலிதா பரமேஸ்வரி பார்வதி தேவியாரோட ஒரு அம்சம்தான். நமக்கு வந்து எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அவங்க முகத்துக்கிட்ட நம்ம நம்ம முகத்தை பார்த்து நம்ம அழுதோம்னா அப்படியே நமக்கு வந்து அம்பாள் வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரியான ஒரு மன அமைதியை நம்மளால் பார்க்க முடியுது. அதனால் எல்லோருமே என்ன செய்யுங்கன்னா, இந்த ஆ ஆஷாட நவராத்திரி முடிய போகுது, ஒன்பது நாட்கள் வந்து நிறைவடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜிலையாவது உங்களுடைய குறைகளை உங்கள் அம்பாள் முன்னாடி சொல்லி அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளோ வியாதிகளையோ அல்லது தான் குழந்தைங்களுக்கு வேறு நல்லது, அதே மாதிரி கல்யாணம் இந்த மாதிரி எதுனாலும் அந்த வலிமையை தர சொல்லி அவங்கள்ட்ட நம்ம வேண்டுறதுனால கண்டிப்பாக நம்ம அம்பாள் வந்து நம்மளுக்காக உதவி செய்ய காத்திருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக மஞ்சள் வந்து மஞ்சள் இருக்கு இல்லையா, விரலி மஞ்சள், அந்த விரலி மஞ்சளால் அவங்களுக்கு பதினோரு விரலி மஞ்சள் வைத்து நம்மளுடைய தாலி சரடு இருக்கு இல்லையா, அதில் திருமங்கலி சரடில் வந்து கட்டி அவங்களுக்கு மாலையாக சாத்தணும்.
அதுவும் ஒரு வழிமுறை. அதே மாதிரி நம்மள்ட்ட விரலி மஞ்சள் ஒன்று தான் இருக்குது, இல்லை வாங்க போக முடியல, வயசானவங்களாக இருக்கோம் அப்படின்னு நினச்சோன்னா கூட அந்த ஒரு மஞ்சளை வந்து திருமங்கல்யம் மாதிரி நம்ம நினைத்து அதை வந்து தாலி சரடுலையோ அல்லது மஞ்சள் நூலில் வந்து நம்ம இதுக்கு செய்வோம் இல்லையா நோம்புக்கெல்லாம், அந்த மாதிரியான நூல்லையோ அவங்களுக்கு வந்து நம்ம கட்டி கழுத்தில் நம்ம போட்டோன்னா அவங்க அதை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு சொன்ன காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பாங்க. இது மாதிரி எல்லா வழிமுறைகளையும் ச நம்மளால் முடிந்த வழிமுறைகளை நம்மளால் முடிந்த இயல்ந்த வகையில் நம்ம செஞ்சு அம்மனுடைய அனுக்கிரகங்களை நம்ம பெறணும்னு நான் இந்த காணொளி வாயிலாக நம்ம கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் வந்து அம்பாளோட அனுகிரகம் கிடைக்கணும், வாராகி அம்மனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு வேண்டி இந்த யூடியூப் மூலமாக நான் என்னுடைய இந்த சின்ன ஆன்மீக சிந்தனையை முடித்துக்கிறேன். நன்றி வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.